ஆறடி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். கணநாதனாய் கன்னி மூலையில் இருந்து இனிமையான இன்புற்று இறை ஆற்றல்களை அள்ளி கொடுக்கும் கன்னிமூல கணபதியின் பாதம் வணங்கி, ஈரேழு பதினான்கு லோகத்தையும் ஆளும் அரண் மைந்தனாம் ஆறுமுகன் பாதம் வணங்கி, பால திரிபுர சுந்தரியாய் வீற்றிருந்து வருவோர்களுக்கு வரம் கொடுத்து வளம் கொடுத்து வடக்கு வாய் செல்வியாய் வீற்றிருக்கும் பால திரிபுர சுந்தரியின் பாதம் வணங்கி, அருள் ஆசிகளால் அனுதினமும் அகமகிழ்வும் அகமகிழும் ஆற்றல் மிகு ஆசி உரைகளை திருச்செந்திலக சபையில் இருந்து கொடுக்கும் ஔவை அன்னையின் பாதம் வணங்கி, எங்கெங்கு காணினும் சக்தியடா அச்சக்திகளை தன் அகத்துக்குள் அமர வைத்து அகிலத்தை ஆளும் அரும் அருள் ஆற்றலை கற்றுக் கொடுக்கும் பிரபஞ்ச மகா சபையின் ஆசானாம் சிவமகா வாலைச்சித்தரின் பொன்னடிகள் போற்றி. பிணிதீர பிதற்றல் வார்த்தைகளை கூறி கூவி மருந்துகள் கொடுக்கும் வைத்தியர்கள் வேடமிட்டு வரும் உலகில் சிவ பித்தர்களாய் சிவசபையின் சித்தர்களாய் வலம் வரும் வைத்தியர்களை வைத்து வையகத்து மாண்போர்களின் மனித உடலில் இருக்கும் இன்னல் தரும் பிணிகளை பிறந்த விடம் தெரியாமல் தீர்த்து தன் தீர்க்கும் தன்வந்திரியாய் அமர்ந்த சபை. அருள் ஆற்றல் அது ஆனந்த இறை ஆற்றலே என்று உணர்ந்த சீடர்கள் அமர்ந்த ஆனந்த கூத்தாடும் தில்லை நாதன் அமர்ந்த சபை. இன்பம் துன்பம் எல்லாம் கடந்து கருணை வடிவு கொண்ட கொற்றவனாம் சிவமகா வாலைச்சித்தர் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற சபை. அரும் தேன் தமிழ்தனை சபை சீடர்களின் திருநாவிலிருந்து திரண்டு வரும் அமிர்தம் போல பொழியச் செய்யும் செந்தில் வேலவன் அமர்ந்த அருள் ஆனந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த அரனும் அரியும் அயனும் ஒன்றாய் ஒவ்வொரு அணுவிலும் அமர்ந்து அருள் ஆசிகளை அள்ளி கொடுக்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.
ம், ம், ம்.